கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் தடை செய்யப்பட்ட ஹிட்டாச்சி, ஜேசிபி, போர்வெல், பாறை துளைக்கும் இயந்திரம் உள்ளிட்ட கனரக வாகனங்களை ஜூலை 1ஆம் தேதிக்கு மேல் இயக்கினால் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் எனவும் அதற்கு உறுதுணையாக இருக்கும் அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கடந்த 2 மாதங்களில் 9 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக கோட்டாட்சியர் திருநாவுக்கரசு பேட்டி.
மலைகளின் இளவரசி கொடைக்கானலில் இயற்கை வளம் மற்றும் மண் வளம் இவற்றை பாதுகாக்கும் நோக்கில் நமது தமிழக அரசு பல்வேறு அரசு ஆணைகளையும் அரசு உத்தரவுகளையும் பிறப்பித்துள்ளது. அதன் அடிப்படையிலும் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் அறிவுரையின்படியும் தடை செய்யப்பட்ட கனரக வாகனங்கள் ஜேசிபி, ஹிட்டாச்சி, போர்வெல் மற்றும் கம்ப்ரஸர் இவையெல்லாம் இந்த மலையில் இயங்கக்கூடாது என்ற நிலை உள்ள நிலையில் தற்பொழுது இயங்கி வருகிறது. அதை தடை செய்வதற்கு நான் பணியேற்ற பின்பு கடந்த 2 மாதங்களில் ஒரு 15 வண்டிகளுக்கு போர்வெல் மற்றும் ஹிட்டாச்சிக்கு ஃபைன் பண்ணியிருக்கோம். அதில் சுமார் 9 லட்ச ரூபாய் ஃபைன் பண்ணியிருக்கோம். மேலும் இது இன்னும் ஃபைன் பண்ணி நடவடிக்கை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு வர்றோம். வரும் 1/7/2025 முதல் இங்கே இருக்கும் அனைத்து வாகனங்களும் கீழே இறக்குவதற்கான ஒரு செயல்முறை ஆணை, ஒரு சர்க்குலரை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை இன்று முதல்ல அமலுக்கு வருகிறது. இந்த ஒரு வார காலத்துக்குள் 24லேருந்து 30/6/2025க்குள் மலையில் இருக்கும் அனைத்து வாகனங்களும் கீழே இறங்குவதற்கு அந்த செயல்முறை ஜிஓவின்படியும் அரசு ஆணையின்படியும் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் உத்தரவின்படியும் நடவடிக்கை எடுக்க ஒரு செயல்முறை ஆணை வெளியிட்டுள்ளேன். அதன் அடிப்படையில் 31ஆம் தேதிக்கு பின்பாக இருக்கும் வாகனங்கள் சீஸ் பண்ணி மேல் நடவடிக்கை எடுக்கப்படும், கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதை இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ஃபைன் போடுறீங்க. அவங்க மேலே காவல்துறை சார்பாக ஏதாவது நடவடிக்கை இருக்குமா? இந்த குண்டாஸ் ஆக்ட் இது மாதிரி கீழே வந்திருக்கும்ல சார், அது மாதிரி எதுவும் பண்ணுவாங்க?
அது இப்போ ஒரு முதல் முறை ஃபைன் பண்ணுறோம், ரெண்டாவது முறை ஃபைன் பண்ணுவோம், மூணாவது தடவையாக குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்கு பரிந்துரைக்கப்படும்.
இப்போ கீழே மணல் திருட்டுனா குண்டாஸ் ஆக்ட் போடுவீங்க சார், அது மாதிரி
கீழே நம்ம போலீஸ் மூலம் தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கலான்ட்டு இருக்கோம். அது ஒன்று. ரெண்டாவது அதுக்கு உடந்தையாக இருக்கும் அது அலுவலர்கள் யாரும் கண்டறியப்பட்டால் அவர்கள் மீது துறை நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் வருவாய்த்துறையாக இருந்தாலும் சரி, அவங்க எந்த துறையை சார்ந்தார்களோ அந்த துறையின் மூலம் துறைவாரி நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்படும்.
சார்ஜஸா பணியிட நீக்கமா சார்?
அது அவங்க அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட்டை பொறுத்து, அவங்க அந்த வைலேஷனுடைய டெப்த்தை பொறுத்து, அளவை பொறுத்து அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
தன்மை.